தமிழக அரசின் அலட்சியத்தாலேயே விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய அரசு வழங்கும் நிதியை கூட பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்புகின்றனர் என கடன் வாங்குவதில் மட்டும் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக நல்ல பருவமழை கொட்டியிருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிலும் தோல்வியடைந்த இந்த திராவிட மாடல் அரசு சென்னையில் மட்டும் மத்திய அரசு வழங்கிய பேரிடர் மேலாண்மை நிதி நான்காயிரம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. அப்போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த கே என் நேரு அவர்கள் தொன்னூற்று ஐந்து சதவீத நிதியை செலவு செய்துவிட்டோம் என தெரிவித்தார். ஆனால் மத்திய அரசு நெருக்கடி கொடுத்து கேட்ட பின்னர் நாற்பது சதவீதம் தான் பணிகள் நடைபெற்று உள்ளது என தெரிவித்தார். மத்திய அரசு பணம் கொடுத்தும் தற்பொழுது சென்னை மிதந்து கொண்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. வேளாண் துறை அமைச்சர் சாகுபடி பரப்பு அதிகரித்து உள்ளதுதான் காரணம் என தெரிவிக்கிறார். நெல் ஒரு நாளில் விளைந்து விடாது. விதைவிடும் பொழுது பரப்பளவு அதிகரிப்பு குறித்து தெரிந்திருக்க வேண்டும். அறுவடை செய்வதற்கு நூற்று பத்து நாட்களாகும். அதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அரசு என்ன செய்தது? அறுவடை செய்து நெல்லை ஏன் கொள்முதல் செய்யவில்லை? ஸ்டாலின் அரசு ஒரு தோல்வியடைந்த அரசு, மோசமான ஒரு அரசாங்கம் என, மக்கள் விரோத அரசாங்கம் என தெரிவித்துள்ளார். அருகே உள்ள ஆந்திர பிரதேசத்தில் விசாகப்பட்டினத்தில் ஒன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்ப கூடம் அமைகிறது. கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துகின்றன. ஆனால் இங்குள்ள அரசாங்கமோ மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தவில்லை. குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்காக வழங்கப்பட்ட பத்தாயிரம் கோடி செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பியுள்ளனர். ஆகவே ஒரு செயல்படாத அரசு உள்ளதால் இன்று நெல் முளைத்துள்ளது. இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் நெல் கொள்முதல் செய்யும் போது அதனை பாதுகாப்பதற்கு தற்காலிக கிடங்குகள் கூட உங்களால் அமைக்க முடியவில்லை. ஏன் ஆட்சியில் இருக்கிறீர்கள்? ஆட்சியை விட்டு ஓடிவிட வேண்டியதுதானே. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களே உங்களை அடித்து விரட்டுவார்கள். எல்லா விதத்திலும் மக்களை ஏமாற்றி தோற்றுப்போன அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் என்று தெரிவித்துள்ளார். இன்றைக்கு அறுவடை செய்த நெல்லை வைக்க விவசாயிகளுக்கு இடமில்லை. நீங்கள் கொள்முதல் செய்த நெல்லின் நிலையோ முளைத்து போய்விட்டது. உங்களுக்கு நெல்லுக்கான தொகையை கொடுப்பது இந்திய உணவுக் கழகம், அந்த நெல்லை பாதுகாத்து வைப்பதுதானே உங்கள் வேலை. நீங்கள் பணம் கொடுக்கலையே, விவசாயிக்கு அவர்கள்தானே பணம் கொடுக்கிறார்கள். நீங்கள் ஏன் அதை செய்யவில்லை? கௌரவம் இருந்தால் ஸ்டாலின் பதவியை ராஜினாமா செய்வார். இல்லை என்றாலும் மக்களே அதை செய்வார்கள். நெல் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதற்கு மத்திய அரசுதான் காரணம் என அமைச்சர் தெரிவித்தது குறித்த கேள்விக்கு மத்திய அரசு என்ன இவர்களது கையை பிடித்து இழுத்து வைத்திருக்கிறதா? கொள்முதல் செய்து நெல் மூட்டைகளை பாதுகாக்க போதிய வசதிகள் இவர்களிடம் இல்லை. அதை மறைப்பதற்கு பொய் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். திமுக என்றாலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பொய் என்பதுதானே என்று தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்கள் முதலீடுகளை அதிகமாக இழுத்து வருகின்றன. தமிழகத்தில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செய்துள்ளதாக இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிறுவனமே சொல்கிறது, நாங்கள் அப்படி ஒரு ஒப்பந்தம் செய்யவில்லை என. ஆகவே இவர்கள் சொல்வது அனைத்தும் பொய்தானே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஆறாயிரத்து எழுநூறு கொலைகள் நடைபெற்று உள்ளன. ஆளத் தெரியாத துப்பு கெட்ட மக்கள் விரோத அரசு திமுக அரசு என்று வினவியுள்ளார். வருவாய் நீட்டுவதில் முதலிடத்தில் உத்தரப்பிரதேசம் உள்ளது. தமிழகம் கடன் வாங்குவதில் தான் முதலிடத்தில் உள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்த அரசாங்கம் வாங்கும் கடன் அல்லது வாங்க திட்டமிட்டுள்ள கடன் தொகையானது தொன்னூற்றி ஏழாயிரம் கோடி. இதில் அரசின் மூலதன செலவு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி. எஞ்சிய நாற்பதாயிரம் கோடி என்ன செய்ய போகிறீர்கள்? யார் வீட்டிற்கு செல்ல போகிறது? ஏவாவேலு வீட்டிற்கா அல்லது செந்தில் பாலாஜி வீட்டிற்கா செல்கிறது என தெளிவான வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். நான்காண்டுகள் முதலமைச்சராக இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் வெள்ளை அறிக்கை கேட்கிறார். இவர்கள் வெறும் வெள்ளை பேப்பரை கொடுத்து சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். மிகவும் அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் இருக்கிறார்கள். வேளாண் துறை அமைச்சர் சொல்கிறார், சாகுபடி பரப்பு அதிகரித்துள்ளது, நெல் விளைச்சல் அதிகரித்துள்ளது என. அதற்கு ஏற்ப முன்னேற்பாடுகளை செய்யாதது ஏன்? அதேபோல் முன்பெல்லாம் தனியார் வியாபாரிகள் நெல்லை வாங்குவார்கள். இந்த முறை வாங்கவில்லை. அதனால் அதிக நெல் மூட்டைகள் உள்ளன என்கிறார். தனியார் வியாபாரிகள் நெல்லை வாங்குவார்கள் என்றால் இதற்கு ஏன் அரசாங்கம் தேவைப்படுகிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கரூர் சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க தமிழக அரசே காரணம். ஏனென்றால் இவர்கள் காவல்துறை வழங்கிய இடத்தில்தான் விஜய் கூட்டத்தை நடத்தியுள்ளார். குறிப்பாக சம்பவம் குறித்து முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போதே பொய்யான தகவலை பேசியுள்ளார். மாலை மூன்று மணி முதல் பத்து மணி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் விஜய் ஏழு முப்பது மணிக்கு வந்துள்ளார். ஆகவே பத்து மணிக்கு மேல் அவர் வந்து இருந்தால்தான் அது தவறும் தாமதமும் ஆகும். சரியான நேரத்திற்கு அவர் வந்துள்ளார். ஆனால் உரிய முன்னேற்பாடுகளை செய்ய தவறியது அரசுதான் என குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சித் தலைவர் சொல்லியது போல் இவர்கள் உருட்டுக்கடை அல்வா அரசுதான் எனவும் தெரிவித்தார். மேலும் உடனடியாக அறுவடை செய்த விவசாயிகளிடமிருந்து நெல்லை முழுவதுமாக கொள்முதல் செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்னுலேருந்து இருபத்தாறு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை இந்த அரசாங்கம் வாங்கிய அல்லது வாங்க திட்டமிட்டுள்ள கடன் தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி. சரி, வீடு கட்ட ஒருத்தர் கடன் வாங்கலாம், தாளிக்க என்ன வாங்குறதுக்கு கடன் வாங்கலாமா?
இந்த அரசாங்கம் நீங்க தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்குறீங்க, ஆனால் மூலதன செலவு எவ்வளவு? கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி. அப்போ இந்த மீதி நாற்பதனாயிரம் கோடி என்ன பண்றீங்க? யார் வீட்டுக்கு போகுது? ஏவா வேலுக்கா, செந்தில் பாலாஜிக்கா, இல்ல நம்ம இப்ப இந்த டிஸ்மிஸ் ஆனாரே கிராவல் திருடன் அவருக்கா? யாருக்கு போகுது? கணக்கு கொடுங்கிறேன் நான். கிவ் ஒயிட் பேப்பர் அப்படின்னா இந்த முட்டாள் அரசாங்கம் என்ன பண்ணுது? வெறும்னு இந்த குழந்தை பக்கத்துல இருக்கிற குழந்தைகிட்ட நடுப்பக்கத்துல பேப்பர் கிழிச்சு கொடுமான்னு அதை காட்டுது. டிஆர்பி ராஜாவா? டிஆர் பாலு மகன் வேற எப்படி இருப்பாரு? என்ன முதல் நம்பர் முட்டாளா தானே இருப்பாரு, ஒரு வெள்ளை பேப்பரை காட்டி. அதனால இந்த அரசாங்கம் அவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள், அவ்வளவு அகம்பாவம். ஒரு எதிர்கட்சி தலைவர் நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டா வெறும் வெள்ளை கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான் ஒரு மந்திரிக்கு. இது இருக்கலாமா? டிஆர் பாலு, டிஆர்பி ராஜா போல பொறுப்பற்ற அமைச்சரை நான் ஸ்டாலின் இடத்துல இருந்தா மறுநாளே வெளியில போன்னு சொல்லியிருப்பேன். என்ன அராஜகம்? ஒயிட் பேப்பர்னா அதுவா அர்த்தம். ஆகவே இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் பொய் பித்தலாட்டம். இன்னைக்கு விவசாயிகளை வஞ்சித்த இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையே இல்லை. ஏன்னா பன்னீர்செல்வம் சொல்றாரு, வந்து விவசாய மந்திரி அவர் தானே, நல்ல வேளை நான் தப்பா சொல்லல, அவர் சொல்றாரு ஏக்கரேஜ் மூணு மடங்கு அதிகரிச்சதுன்னு. நூத்தி பத்து நாளைக்கு முன்னாடி தெரியும்ல ஏக்கரேஜ் எவ்வளவுன்னு. அப்ப அதுல எவ்வளவு நெல் வரும், அதை சேமித்து வைக்கிறதுக்கு டெம்பரரி குடோன்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இருக்கா? இல்லை. ஏன்னா விவசாயி கொண்டு வந்தா அந்த நெல்லை எங்க கொண்டு வைப்பான்? அவன் வீட்டுல மகனுக்கு கல்யாணம் பண்ணா இவங்க இவன் பொண்டாட்டியும் கட்டில தூக்கி வெளில போட்டுன்னு உட்காரணும். அதான் நிலைமை விவசாயிக்கு. வீட்டுல ரெண்டாவது ரூம் இல்லை. அப்ப அவன் அறுவடை பண்ண நெல்லை என்ன பண்ணுவான்? அந்த ஒரு பேசிக் சென்ஸ், அடிப்படை அறிவு விவசாயம் வந்திருக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லை, அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காரு, ஆளவே துப்பில் இந்த அரசாங்கங்கிறதுக்கு எப்போ தனியார்கள் வாங்குவார்கள், இந்த முறை தனியார் வாங்கலைன்னு. அப்படின்னா நீ எதுக்கு இருக்க அரசாங்கம்? தனியார் வாங்குவான், விவசாய விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டா what is the need for a government in the state? ஆகவே பொறுப்பற்ற ஸ்டாலின் அரசு, மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு, விவசாயி விரோத ஸ்டாலின் அரசு, ராஜினாமா பண்றது கௌரவம் இல்ல. மக்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சியில கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாங்க. நான் சொல்ற வார்த்தை சரியான வார்த்தை. கோபம் வந்ததுன்னா அதுக்கு நாம் பொறுப்பு.
இப்போ இந்த பீகார்ல நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி போல தமிழ்நாட்டிலையும் அந்த தொகுதி பகிர்வு வந்து சரி பாதியா இருக்குமா எப்படி சார்? அதை பத்தி உங்க கருத்து.
இங்க பாருங்க, நான் முப்பத்தாறு வருஷமா நிர்வாகியா இருக்கேன். கூட்டணி பற்றியோ தொகுதி பற்றியோ நான் இதுவரை பேசியது இல்லை, இன்னைக்கும் பேச மாட்டேன். ஏன்னா சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டோட அதிகாரம் அது.
அது என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை செயல்படுத்துகிற அதிகாரம் என்ன, அவ்வளவு.
இந்த விஜய் விவகாரத்துல விஜய் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு கொள்கையில சித்தாந்தத்தை பேசியிருந்தாரு. ஆனா வந்து பிஜேபிக்கு தான் அந்த வந்து விஜயை வந்து இப்ப காப்பாத்திருக்கிறதா ஒரு தகவல்.
நீங்க பாருங்க, எல்லாம் இஷ்யூ பேஸ்டு. நாற்பத்தி ஓரு பேர் கரூர்ல உயிர் பலி ஆகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதானே, ஒத்துக்கிறீங்க? அதுக்கு யார் காரணம்? திறமை இல்லாத ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம். காரணம், விஜய் அவர்கள் அவர் இஷ்டப்பட்ட இடத்துல கூட்டம் போடல. எங்க கூட்டம் போட்டாரு? கரூர் காவல்துறை எங்க ஒதுக்குச்சோ அங்க போட்டாரு. இவர் என்ன சொல்றாரு, அவர் ஏழு மணி நேரம் லேட்டா வந்தார்னு சட்டமன்றத்துல முதல்வர் அவர்கள் பொய் சொல்லியிருக்கார். காரணம் என்ன? அதை நீங்க உங்க மாதிரி ஊடகங்கள் அவங்க கொடுத்த பெட்டிஷன் அனுமதிக்காக கொடுத்தத அவர் என்ன சொல்லியிருக்கார், அதுல மூணிலிருந்து பத்து வரை அவர் அந்த இடத்துக்கு வந்தது எப்போ? ஏழு ஏழரை மணி இருக்கும். ஏன்னா எட்டு மணிக்குள்ள எனக்கு தொலைக்காட்சி நண்பர்கள் இந்த மாதிரி துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னு கருத்து கேட்டாங்க. அப்போ அவங்க ரிட்டன் பெட்டிஷன்ல அவங்க அனௌன்ஸ் பண்றது கட்சி நோட்டீஸ்ல போடுறதெல்லாம் விடுங்க, போலீஸுக்கு ரிட்டன் பெட்டிஷன் மூணுல இருந்து பத்து வரைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணுல இருந்து பத்துக்குள்ள அவர் எப்ப வந்தாலும் டயத்துல வந்தாருன்னு தானே அர்த்தம். அப்ப சட்டமன்றத்தில் முதல்வர் பொய் சொல்லலாமா? அவ இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக உண்மையை மறைக்கின்ற, பொய் சொல்லுகின்ற, அதனாலதான் நம்ம மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் உருட்டுக்கடை அல்வா அப்படி சொல்லியிருக்கார். திமுகனா என்ன? உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு. அதனால கேவலமான அரசுங்க. இந்த உலகத்திலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி எந்த மாநிலத்திலும் இல்லை. நீங்க உத்தரப்பிரதேச எதுக்கு எடுத்தாலும் சொல்லிட்டு இருந்தீங்க. முன்ன காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப அதுக்கு பேரு பிமாரு ஸ்டேட்டுன்னு. பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். ஹிந்தியில பீமார்னா என்ன அர்த்தம்? நோயின்னு அர்த்தம். இந்த நான்கு மாநிலங்களும் பிமாரு ஸ்டேட், பொருளாதார ரீதியா நோய்வாய்ப்பட்ட மாநிலங்கள்னு. ஆனா இன்னைக்கு ரெவென்யூ சர்ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது இந்தியால? உத்தரப்பிரதேஷ், செகண்ட் குஜராத். ஆகவே அந்த அளவிற்கு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் படித்தவர், விஷயம் தெரிஞ்சவர், பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் டிகிரி வாங்கினவர், சும்மாவான படிக்காமலே டாக்டர் பட்டம்னு சொல்லிக்கின்றவர் இல்லை. அதனால யூபி நிர்வாகம் பிஜேபி வந்த பிறகு நல்லா இருக்கு. இந்தியாவில் first state. Are you not அஷேம்டுன்னு கேட்கிறேன் நான் மிஸ்டர் ஸ்டாலினை. உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்க சிஎம்மா இருக்கிறதுக்கு?
ஆகவே மிக மோசமாக மக்களை ஏமாற்றுகின்ற திறமை இல்லாத தீய அரசு தமிழக அரசு. அதனால உடனடியாக விவசாயிகளோட நெல் மழையில நனைஞ்சு போனா ஈரப்பதம் பதினேழா இருக்குமா? கூடத்தான் செய்யும். அதனால அதை வாங்க வேண்டிய பொறுப்பு முழுவதும் ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்தோடது. அது தவிர யாருக்கெல்லாம் பயிர் பாதிக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு காம்பன்சேஷன் மாநில அரசு கொடுக்கணும். நன்றி.